Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பமே சும்மா மணிமேகலை கும்முன்னு இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி நம்ம சீரியல் நடிகைகளை பற்றி போட்ட வீடியோ செம்ம வைரலாக போச்சு. ஏன்னா நம்ம ரசிகர்களும் சீரியல் நடிகைகளை பார்க்க தான் ரொம்பவே ஆசையாக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முழுக்க சீரியல் நடிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சினிமா நடிகைகள் பார்த்தீங்கன்னா படத்துலையும் சரி வர்ற ஃபங்க்ஷன்லையும் சரி அவங்களால கிளாமர் இந்த மாதிரி தாறுமாறாக காட்ட முடியும். அதனால நம்ம ரசிகர்களும் சினிமாவில் இல்லைனா இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சீரியல் நடிகைகள் இந்த மாதிரி கிளாமர் காட்டுறதே இல்லை. சீரியல்லையும் சரி வர்ற ஃபங்க்ஷன்லையும் சரி கண்ணுமைக்கிற நேரத்தில் சும்மா சின்னதாக ஒரு கிளுகிளுப்பு காட்டுவாங்க. அதை பார்த்து நம்ம ரசிகர்கள் செம்மையாக பரவசம் அடைகிறாங்க. அப்படிப்பட்ட வீடியோவை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சுஜி ஆண்டியோட லிப்ஸை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்த்துருக்கிறது கேபி செல்வம். கேப்ரியலா சீரியலில் செம்மையாக இருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா அதை விட கும்முன்னு இருக்குது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க சீரியல் நடிகை ரொம்பவே ஹோம்லியாக இருக்குது, உதடு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சீரியலை கருத்த தொப்புல கட்டி ரசிகர்களை வெறியேற்றிட்டு இருக்கு இந்த செல்லக்குட்டி. சினிமா சீரியல் ரெண்டுலேயுமே நடித்து ரசிகர்கள் பட்டாளத்தை வச்சிருக்க ஒரு நடிகைனா அது நம்ம neelima Rani தான். neelima Rani ரீசெண்டாக வீலாக் பண்ணும்போது இந்த மாதிரி சேலை எப்படி கட்டணும்னு வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இவங்க இப்படி ஓப்பன் பண்ணி தன்னோட உளுந்தோட தொப்புல கட்டி ரசிகர்களை உசுப்பேத்தி விட்டாங்க. அட வீடியோ பண்ணும்போது மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கும்போது டிரான்ஸ்பரண்ட் சேரியை கட்டி செல்லக்குட்டி ஒரு சீரியலில் சின்சியராக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கேப்பில் தெரிகிற தொப்புல பார்த்து ரசிகர்கள் பல பேர் பரவசமாயிட்டாங்க நண்பர்களே. அதுக்கடுத்து இப்போ வெயிட்டு போட்டு கும்முன்னு சும்மா சூப்பராக இருக்குது செல்லக்குட்டி. அடடா பின்னாடி எவ்வளோ பெருசாக இருக்குடா அப்பா அப்படின்னு சொல்லி பார்த்து செல்லத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது சீரியல் ஆக்ட்ரஸ் சங்கீதா தான். அடடா நீலிமாவோட இங்கே முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டும் ரொம்ப பெருசாக இருக்கே எப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. அட இறங்கி வரும்போது என்ன குலுங்கு குலுங்குதுடா ரெண்டு மலையும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது விஜய் டிவி சீரியல்களில் பட்டை கிளப்பிட்டு இருக்க திவ்யா கணேஷ் தான். ரீசெண்டாக ஒரு ஷோவில் செம்மையாக டான்ஸ் ஆடும்போது அடடா இது என்னடா அப்படியே மேங்கோ ஒரு பக்கம் குலுங்குது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொப்புள் ஒரு பக்கம் தாறுமாறாக தெரியுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க செல்லத்தோட தரிசனத்தை பார்த்து. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சிவானி நாராயணன். சிவானி நாராயணன் பதினெட்டு வயசுலேயே இளமொட்டு மனசு மாதிரி சும்மா கும்முன்னு இருப்பாங்க. ரீசெண்டாக அப்பப்போ செல்லக்குட்டி இந்த மாதிரி வீடியோ வெளியிடும்போது அடா அந்த மேங்கோவை பார்க்குறதா இல்லை பறந்து விரிஞ்சு அந்த அக்கில் பார்க்குறதா அல்ல செல்லமாக எட்டி பார்க்குற அந்த தொப்பையை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கு எல்லாத்தையும் கட்டி திணறடிக்கிறதே நம்ம சிவானி செல்லத்தோட வேறமாக வேலையாக போச்சு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, அப்படியே ஆயில் ஸ்கின்னியாக செல்லக்குட்டி இந்த மாதிரி வெளியிடும்போது அடடா அந்த அந்த முதுகை பார்க்குறதா தொப்புளை பார்க்குறதான்னு ரசிகர்கள் ஏங்கி போயிட்டாங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது சீரியல் நடிகையில் இப்போ ரசிகர்கள் அதிகம் கொண்டிருக்க ஒரு நடிகை தான் இந்த சுவாதி செல்லக்குட்டி. அப்படியே தாவணியில் வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் சைடு வியூவில் பார்த்தீங்கன்னா மேங்கோ சும்மா சூப்பராக எட்டி பார்க்குது. அடடா எவ்வளோ எவ்வளோ பெரிய மேங்கோடா ஏப்பா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் ஒரு ஹோம்லியான ஒரு சூப்பரான சீரியல் நடிகை தான் ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி செல்லக்குட்டியும் இந்த மாதிரி வெளியிட்டிருக்க இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அட ஹோம்லியான ஃபேஸு, ஆனால் பின்னாடி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். ஆன்ட்டிகளும் இந்த மாதிரி அப்பப்போ கிளாமர் காட்ட தவறுனது இல்லைங்க. நீங்களே பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட் சீரியலில் இந்த ஆன்ட்டியும் சும்மா சூப்பராக தன்னோட தொப்புளை கட்டி ரசிகர்களை திணறடிச்சிக்கிட்டு இருக்கு. சீரியல் ஆக்ட்ரஸ்லாம் ஷூட்டிங் டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ வெளியிடும் போது அவங்களோட அந்த அழகான தொப்புள் தரிசனமே நம்ம ரசிகர்களுக்கு எட்டி பார்க்குது நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது vaishali. இவங்களும் ரொம்பவே ஹோம்லியான ஃபேஸு, ஆனால் சீரியலில் செம்ம வில்லியாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களை இப்படி தள்ளி விடும்போது அழகான தொப்புள் தரிசனம் நம்ம ரசிகர்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து செல்லம்மா சீரியலில் ஹீரோயினாக நடித்து பட்டை கிளப்பிட்டு இந்த செல்லக்குட்டி குத்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. குழந்தையோட குத்தாட்டம் ஆடும்போது முன்னாடி ரெண்டு மேங்கோ ஆடினது மட்டும் இல்லாமல் திரும்பி ஆடும்போது தன்னோட இடுப்பு முதுகு எல்லாத்தையும் காட்டி ரசிகர்களை திணறடிக்குது செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. மைனா நந்தினிக்கு அப்படின்னா ரசிகர்கள் பட்டாலும் தாறுமாறாக இருக்குது. செல்லக்குட்டி இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தொப்புள் அக்கில் எல்லாத்தையும் காட்டி ரசிகர்களை திணறடிச்சிக்கிட்டு இருக்குது. டான்ஸ் ஆட ஆட நாங்கள் அதை விட வேகமாக கடப்பாறை ஆட்டுவோம்ல அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோயினை பாருங்கள், இவங்களும் இந்த மாதிரி அப்பப்போ வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை திணறடிக்கிறாங்க. அடடா அந்த வளைக்கில் இருக்க அந்த தொப்புளை பார்க்கும்போது என்னம்மா இருக்குடா எப்பா அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க நண்பர்களே. சீரியல் ஹீரோயின்ஸ்க்கு கேப்பில் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ரீல்ஸ் பண்ணி வெளியிடும்போது அடடா சூப்பராக இருக்கே அப்படின்னு ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா அந்த தொப்புள் எட்டி பார்க்குறது வேறு லெவலில் இருக்குல்ல. சுஜி ஆண்டியை பார்த்தாலே நம்ம ரசிகர்கள் பல பேர் மூடாயிடுறாங்க. ஆமாங்க, இவங்க சீரியலில் விட வர்ற ஷோக்களில் தான் தாராளமாக தரிசனம் கொடுக்குறாங்க நம்ம ரசிகர்களுக்கு. இவங்களோட வாயை பார்க்குறதே பல பேரோட வேலையாக போச்சு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கதும் முக்கியமான ஒரு சீரியல் நாயகி தான். சைடு வியூவில் பார்க்கும்போது ஸ்ட்ரக்சர் தாறுமாறாக இருக்குது, பின்னழகு பெருசாக இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது அந்த எட்டி பார்க்குற தொப்புள் வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. வெண்ணிலா கபடி குழு படத்தில் நடித்த பின்னாடி சீரியலில் நடித்தாங்க செல்லக்குட்டி ஸ்ருதிகா. ஸ்ருதிகாவுக்கு ரசிகர் பட்டாலும் தனியாக இருக்குது. ஏன்னா பறந்து விரிஞ்ச மனுஷ பார்க்குறக்கே ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அர்ச்சனா ஆண்டி கும்முன்னு இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ரவீனா. ரவீனா குட்டி பொண்ணாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குடா எல்லாமே அப்படின்னு பார்த்து ரசிகர்கள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சன் டிவியில் ஒரு ரசிகர் பட்டாலுமே தனியாக இருக்குது நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் vaishali செல்லக்குட்டி தான். இடுப்பை மடிப்பை காட்டி ரசிகர்களை கிறங்கடிச்சிக்கிட்டு இருக்குது ஒரு ஷோவில். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹீரோயின்ஸு தாறுமாறான தரிசனம் கொடுத்தாலும் சில பேர் செம்மையாக ஹோம்லியாக சீரியலில் நடிச்சுட்டு இந்த மாதிரி வெளியே வரும்போது கும்முன்னு தன்னோட கொழுத்தாக்கில் காட்டி கருத்தாக்கில் காட்டி ரசிகர்களை மிரட்டி விட்றாங்க. அப்படி ஒரு செயலை தான் செஞ்சுருக்காங்க நம்ம Hema செல்லக்குட்டி. நண்பர்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு ஹீரோயினும் அப்பப்போ ஷூட்டிங் டைம்லேயும் சரி வெளியில் வரும்போதும் சரி இந்த மாதிரி செம்மையாக ஒரு டான்ஸை போட்டு ரீல்ஸை பண்ணும்போது அவங்களோட தொப்புள் தரிசனம் தான் நம்ம ரசிகர்களுக்கு கிடைக்கிது. இதை பார்த்து நம்ம ரசிகர்கள் எல்லாருமே குதூகலம் அடைஞ்சிறாங்க. அப்பப்போ இந்த மாதிரி வெளியிடுற ஃபோட்டோக்களை பார்த்து அடடா சீரியலில் நடித்தாலும் செம்ம கும்முன்னு இருக்கே இந்த ஆண்டி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் வச்ச கண்ணு வாங்க பார்த்துருக்காங்க. ஆமாங்க, வளம் வலை மாதிரி ஒரு சேலை, ஆமாங்க உள்ளே இருக்க எல்லாமே தெரிகிற மாதிரி ஒரு சேலையை கட்டிக்கிட்டு அப்படியே ரெண்டு முயல் குட்டியையும் காட்டி ரசிகர்களை உசுப்பேத்தி விடுது. சைடு வீல பார்க்கும்போது அழகா ரெண்டு ராக்கெட்டு நம்மளை தாக்கிரும் போலயே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் திணறாங்க. இந்த மாதிரி சீரியலில் நடிக்கிற எல்லா ஹீரோயினும் செம்மையாக தரிசனம் கொடுத்து ரசிகர்களை திணறடிச்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு எந்த ஹீரோயினோட ஹாட்டான தரிசனம் வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கள பற்றி அடுத்த பார்ட்டில் கட்டாயம் நம்ம போடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.